ஜம்மனப்புதூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாணவரணி மற்றும் இளைஞரணி சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அறுசுவை உணவு மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கும் விழா திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. நல்லதம்பி எம்எல்ஏ வருகை புரிந்து சிறப்பித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ஜம்மனப்புதூர் ஆ. பூங்குளம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட பயிலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அறுசுவை விருந்து வழங்கும் நிகழ்ச்சி திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி தலைமையில் நடைபெற்றது. கந்திலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் மோகன்ராஜ் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா மற்றும் இனிப்புகளை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து அறுசுவை விருந்தான முட்டையுடன் கூடிய பிரியாணியை மாணவ மாணவிகளுக்கு பரிமாறி பின்னர் மாணவர்களுடன் அமர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி உணவு அருந்தினார். பள்ளி தலைமை ஆசிரியர் சுபாஷ் சந்திரன் வருகை புரிந்த அனைத்து விருந்தினர்களையும் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வடிவேல், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஆதித்யா, மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் தசரதன், ஊராட்சி மன்ற தலைவர் வார்டு உறுப்பினர் விஜயரங்கன், ஒன்றிய விவசாய அணி மற்றும் மாணவரணி அமைப்பாளர் வெங்கடேஷ், துணை அமைப்பாளர்கள் கேசவன், சுரேஷ், கௌதம், திமுக கட்சி நிர்வாகிகள், ஆசிரியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். News Express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
இருக்கின்ற அத்தனை தோழர்களும் அவருடைய நினைவிலே இருக்கின்ற AK motor Jammanaputhur, AK motor இதயம்.
எதுக்காக கொடுக்குறோன்னா குழந்தைகளோட மூளை வளர்ச்சி, காய்கறிகள் அதிகமாக சாப்பிடணும், முட்டை அதிகமாக சாப்பிடணும், குறைவாக சாப்பிடக்கூடாது, அதிகமான உடல் ஆரோக்கியம் வேணும். நல்ல முறையில் நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும். குறிப்பாக இந்த நம்முடைய பல்வேறு திட்டங்கள் இளைஞரணி சார்பாக அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி தாய்மார்களுக்கெல்லாம் பேரிச்சம்பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, பால் பாக்கெட்டு இதெல்லாம் கொடுத்தோம். மாணவர்களுக்கு என்னன்னா நீங்கள் சத்தான உணவுகள் சாப்பிட வேணுன்ற அடிப்படையில் நம்முடைய இன்னைக்கு வந்து அசைவ உணவு பிரியாணி செஞ்சுருக்கிறாங்க. ஆக நம்முடைய இதெல்லாம் எடுத்து செய்த நம்முடைய இளைஞரணி சார்ந்த தம்பிமார்கள், குறிப்பாக சுரேஷ் 2-3 முறை வேற ஊர்ல எங்கன்னா நட்டுறமாப்பானா இல்லைண்ணா இந்த வாய்ப்பு வந்து எங்களுக்கு ஜமுனப்புதூர் புதுப்பொங்கலத்துக்கு தான் நீங்க கொடுக்கணும்.
இப்போ பாரும்மா.
அப்படியே பாருங்க.
இங்கே பாருண்ணா, அப்படியே பாருங்க.
750.